யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதான் நம்ம இப்போ பொதுவாக பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அதாவது மாறுபாடுகள். அஞ்சாம் தேதி பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் குரு வர்றாரு. ஆறாம் தேதி துலா ராசியில் இருந்த புதன் விருச்சக ராசிக்கு போகிறாரு. ஏழாம் தேதி விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு போகிறாரு. பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு போகிறாரு. இந்த மாத கடைசியில் இருபதாம் தேதி விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு போகிறார். கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் எல்லாமே ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய மாறுபாடு நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள், நன்மை தீமைகள், அப் அண்ட் டவுன் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த கிரக பயிற்சியை சொல்லிவிட்டு உங்களுக்கு பலனுக்குள்ளே போகிறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த மாதத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சர்வீஸ் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்யலாம், அல்லது ஒரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம். Any government, state or central or quasi government, அல்லது எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம். எதில் வேணாலும் வேலை பாருங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் எப்படி இருக்குது, மெயினாக இதான் பார்க்குறோம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொன்னேன், இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கிறது ஏதாவது ஒரு வேலை என்பதை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கிறவங்களாக இருந்தால் டெஃபினட்டாக உங்களுக்கான வேலைக்கான வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன் அல்லது வெளியேற்றப்பட்டுட்டேன், நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. அது இல்லாமல் எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு வேலைக்கான வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், வேலைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் கிரகம் காமிக்குது. ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் எட்டாம் இடத்துக்கு போகிறார் இந்த மாதம் ஆறாம் தேதி. எட்டு அப்படின்னாலே பிரச்சனை, போராட்டம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இனம் காண முடியாத மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அல்லது வேலையை பற்றிய ஒரு பயம், பீதி, இதெல்லாமே தான் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுடைய ஜாபில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆகையினால இந்த மாதத்தில் வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனம் அலர்ட்டாக இருக்கணும். எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியர்கள், உங்களுடைய கொலீக்ஸ் எல்லாரையுமே நீங்கள் இந்த சப்பார்டினேட் எல்லாத்தையுமே நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இது ரொம்ப இந்த மாதம் முக்கியமான விஷயம். இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ உங்களுக்கு வந்து பெருசாக லோன் இருக்குது, எனக்கு கடன் இருக்குது, மாதம் நிறையா கடன் வாங்கியிருக்கேன், வட்டி கட்டுறேன், கடனை அடைக்க முடியலைங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி பயப்படாதீங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். யாருக்கெல்லாம் கிரானிக்காக நோய் இருக்குது, குறிப்பாக ப்ரெஷர் இருக்கிறவங்க, நரம்பு சம்மந்தமான வியாதிகள் இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போனோ பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நம்ம ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். எவ்வளோ பெரிய ஆளையும் நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் நாம் ஜெயிக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது இல்லாமல் வேலையாட்கள் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. நல்ல ஸ்கில்டு லேபர் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்களுக்கும் நமக்குள்ள அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸில் பெருசாக லாபம், வருமானம், சம்பாத்தியம் என்பது இருக்குது. அது வரைக்கும் பிஸ்னஸில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்க போதும், வருமானங்கள் சுமாராக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நமக்கு வருமானம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குற போது வருமானம் உண்டு. பட் அதற்கு தகுந்த செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது புது விஷயங்களில் ஈடுபட்டால் சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியுமா அப்படின்னா, ஒரு பக்கம் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் ஈடுபட்டாலும் நிறைய பிரச்சனைகளை ஸ்ட்ரகிள் சந்திக்க வேண்டிய காலம். இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு நன்மை, உறவுகளை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலங்கள், உறவுகளால் பிரச்சனைகள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளாலும் நெருங்கிய உறவுகளாலும் பக்கத்து வீட்டு காலங்களால் எல்லாரோடையும் நமக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இந்த மாதம் எனக்கு எது தான் நல்லா இருக்குது, எது சாதகமாக இருக்குது, நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்குமான்னா, நட்பு வட்டாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷையை அந்நிய மொழி பேசுகிற நண்பர்கள் உங்களுக்கு சகாயமாக இருப்பாங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை. வெளிநாட்டில் யாரெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வெளியூரில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள். அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோவுக்கு நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு இந்த மாதம் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பு. வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றத்தில் நிறைய தடைகள், இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. நான் முதல்ல சொன்னேன், கிரகங்கள் மாறி மாறி இருக்கிறது, ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஷேர்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் ஏதாவது ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ரேஸில் காசு போட்டால் தேருமாங்கிறவங்களுக்கும், ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமானு நினைக்கிற ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உண்டு. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எல்லா விதமான யூக வணிகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதில் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம்தான் ஏதோ ஒரு விதத்தில் சமூகத்தில் மதிப்பு மரியாதை உண்டு. அது வரைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லைகள், இது அத்தனையும் உண்டு. ஆக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையவே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டிசம்பர் மாதங்கிறது கார்த்திகை மார்கழியும் கலந்த மாதம். திருமணம் நடக்காதவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நிறைய தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். இந்த மாதத்தில் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.